வணக்கம் ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க இங்கே நாட்டா மங்கலத்தில் அக்ரகாரம் பக்கத்தில் மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம் கிழங்கு இப்போ மாமா வந்து பார்த்திங்கன்னா பேட்டி இருக்கலான்னு வந்துருக்குறோம் மாமா உங்களுடைய பேர் உங்களை அறிமுகம் வாய்க்குங்கம்மா வணக்கம் என் பேர் மெய்யலகன் அக்ரக இடத்துல அன்னையன் தோட்டங்கிற இடத்துல இருக்கிறேன் நான் வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆர்கானிக் செஞ்சுட்டு இருக்கிறேன் பியூர்லி ஆர்கானிக் தான் சின்ன கிழங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை மக்கா மக்காசோளது கொடுத்துட்டு இருக்கிறீங்க இப்போ அதுக்கு முன்னா நீங்க போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மரவழி கொடுத்தீங்க கிட்டத்தட்ட மரவழியில ஏழு டென்னு எட்டு டென்னு எடுத்துருந்தீங்க நம்ம மரவழியில பதினாலு டன் முன்னூத்தொம்பது கிலோ எடுத்து ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கிறோம் இந்த வருஷம் மரவழி கொடுத்து விட்டுருக்குறீங்க இப்போ மக்கா சோளத்துக்கு நம்மளுக்கு கொடுக்குறீங்க அது நல்லா இருந்துதுன்னு இதுலயும் கொடுக்க வந்துக்கிறீங்க நீங்க மக்கா சோளம் எத்தனாவது நாள் ஆகுதுங்க அறுபத்தி மூணாவது நாள் ஆகுது இது வரலாம் நீங்க என்ன டேட்ல கொடுக்க சொன்னீங்களோ அந்த டேட் மாறாம கொடுத்து நீ அறுபத்தஞ்சாவது நாள் இன்னொரு

ஒன்னே லேக்கரா சொல்லிங்களா ஒரே ஏக்கரா சொல்லி ஒன்னே லேக்கரா ஒன்னே லேக்கராஜ் டுபது மூட்டை பயிரிட்டு இருக்க வந்து நார்மலா கெமிக்கல் கொடுத்தா ஒரு முப்பது டு முப்பத்தி மூணு மூட்டை தான் எடுக்க முடியும் நல்லா நல்லா இருந்தா இன்னும் என்னுடைய கண்டிஷன் வந்து ஒரு முப்பத்தி எட்டு அந்த ரோஜிக்கு வரலாம் ஒரு அஞ்சு மூட்டை கூட வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது நாங்க சொல்ல போது என்ன சொன்னோம் அப்படின்னா இருபது நாங்க சேர்த்து எடுத்து எடுத்துறேன் சொல்லிருந்தோம் நீங்க அதுக்கு மேலயே வரதுக்கு இன்னைக்கு முப்பத்தி மூணு மூட்டைன்னா இருபது கிட்டத்தட்ட ஆறு மூட்டை சேர்ந்து வரும் ஆனா நாற்பது மூட்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா இன்னைக்கு நீங்க வந்து நாற்பத்தி அஞ்சு டு ஐம்பது எதிர்பார்க்குறீங்க ஆமா ஏன்னா போட்டா அந்த அளவுக்கு நல்லா நல்லா இருக்கு நீங்க அறுபத்தஞ்சு நாள் தண்டுனுடைய வளர்ச்சி இன்னைக்கு நல்லா வந்திருக்கு அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மக்கா சோளம் போடுற உறவினர்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க நல்ல ரிசல்ட் நாங்க எடுத்து எடுத்துறோம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி தானே மரவழியும் நாங்க ஒரு வருஷம் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிடுறோம் இதை விட இன்னொரு பியூட்டி என்னன்னா இந்த கடந்த மூன்று ஆண்டு காலம் நான் ஆர்கானிக் பயன்படுத்துறதுனால மம்மட்டி போட்டு எந்த இடத்துல வெட்டினாலும் மண்புழு தெரியுது மண்புழு தெரியுது அதுதான் ஒரு பியூட்டி பியூட்டி மரவள்ளி வளம் பெரிய கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா மரவள்ளி தான் பயிரிட்டு இருந்த மரவள்ளி அவ்வளவுதான் நம்ம தொடர்தலுமே வராதுங்கிற கண்டிஷன்ல தான் உங்களை பார்த்து யூஸ் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணேன் இன்னைக்கு வந்து நம்ம நம்மியில எந்த இடத்துல மண் புழு தெரியுது ஓகேங்க வாழ்த்துக்கள் தொடர்ந்து எங்களுடைய இயற்கை உரங்கள்ல யூஸ் பண்ணுங்க கண்டிப்பா மண் வளம் நல்ல லெவல்ல நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம் நன்றி ஆரோக்கியமான மண்ணை உருவாக்கலாம் நன்றிங்க சார் நன்றிங்க நன்றிங்க இன்னைக்கு வந்து அறுபத்தி மூணாவது நாள் வளர்ச்சி நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க பூட்டை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ரெண்டு பூட்டை வந்திருக்கு ஒரு சில இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு பூட்டை வந்திருக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ இது ஃபஸ்ட்டு பூட்டை இது ரெண்டாவது பூட்டை ரெண்டு போட்டியும் வந்திருக்கு இதுலேயும் பாருங்க மேலே இப்போ ஃபஸ்ட்டு போட்ட இது இப்போ ரெண்டாவது பூட்டை வந்துக்கிட்டு இருக்கு அந்த போட்டையும் பெருசாகும் அப்படின்னு காட்டுக்காட்டு மாமா சொல்லிக்கிறாங்க மேக்ஸிமம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நிதியில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் போட்ட வந்திருக்கு இப்போ மொத்தம் இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாவது நாள் வளர்ச்சியை பார்த்துட்டுருக்குறீங்க